உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மீனராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவானது பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மீனராசி அன்பர்களே, உங்களுடைய மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியும் எட்டாம் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அவரது பார்வை உங்களுடைய தனஸ்தானத்தில் விழுது. அப்போது எட்டாம் இடம்ன்றது ஒருத்தருடைய நிறைந்த கஷ்டத்தையும் ஒருத்தருடைய தண்டனையும் குறிக்கக்கூடிய இடம். அதே நேரத்தில் அந்த அஷ்டமஸ்தானத்துக்கு இன்னொரு விஷயமும் இருக்குது, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் மாற்றம். அப்போது சுக்கிர பகவான் எப்பவுமே அதிர்ஷ்டத்திற்குரியவர். அந்த அதிர்ஷ்டத்திற்குரியவர் அவர் ஆட்சி பெற்று அவரது பார்வை தனஸ்தானத்தில் விழுந்தா அதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம்தான். அப்போ இத்தனை நாளாக இனம் புரியாத வழி வேதனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. அதனால பல்வேறு விதமான மன அழுத்தங்களை சுமந்திருப்பீங்க. குடும்ப ரீதியில சில நம்பிக்கை துரோகங்கள், உங்களை சார்ந்தவங்களும் உங்க விரலை கண்ணை குத்தக்கூடிய அளவுக்கு எல்லாமே கடந்து வரக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் சந்திச்சவங்க இருப்பீங்க. அப்போ அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாபெரும் திடீர் மாற்றங்களும் திடீர் திருப்பங்களும், ஏன்னா நம்ம குடும்பத்தை ஒரு நல்ல இலக்கை நோக்கி கொண்டு போகணும்னு நினைச்சீங்க, ஆனால் அந்த வாழ்க்கை அமைஞ்ச வாழ்க்கையே உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த பிரச்சனையை சரி பண்ணணும்னா உங்களுடைய முயற்சிகள் மட்டும் இல்லாமல் கால நேரங்களும் உங்களுக்கு கை கொடுக்கணும். அப்படி இந்த சுக்கிர பார்வையால் குடும்பஸ்தானத்தில் விழக்கூடிய இந்த சுக்கிர பார்வை கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்களை உண்டாக்கும். எப்படி உண்டாக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த sukran கலஸ்தரகாரகன், கலஸ்தரகாரகனாகப்பட்டவர் குடும்பஸ்தானத்தில் அவருடைய பார்வை விழும் பொழுது இத்தனை காலமாக குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு உங்கள் தொழில் ரீதியில் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த தொழில் ரீதியில் பிரச்சனைகளை சந்திச்சது மட்டும் இல்லாமல் சரிவுகளை சந்திச்சிருப்பீங்க. சரிவுகள் எப்படின்னா, பணம் தேவைகளுக்காக வாங்காத இடத்துல வாங்கி உங்கள் தேவைக்கு எதையும் வாங்கியிருக்க மாட்டீங்க. உங்கள் தொழிலை அடுத்து கடத்து கொண்டு போகிறதுக்காக எவ்வளவோ முயற்சிகள் எடுத்து ஒவ்வொன்றையும் பண்ணியிருப்பீங்க. அது இன்னைக்கு சாதாரண ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபாயில் ஆரம்பிச்சு இன்னைக்கு லட்சக்கணக்கில் போய் நிற்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள், கடன் சுமைகள் உருவாயிருக்கும். அதனால் அதை சரி செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு எவ்வளவோ பாடுபடுறீங்க. இங்கே பணம் வாங்கி அங்கே பணம் வாங்கி வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய ஒரு நிலைமைகள் எல்லாத்தையும் சந்தித்து இன்னைக்கு இதிலிருந்து மீண்டு வெளியில் வரதுக்குண்டான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போது அந்த முயற்சிகளில் தொழில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கும். அது மீண்டும் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய வழியை உண்டாக்கும். குறிப்பாக எங்கெங்கே பணம் கேட்டீங்களோ, எந்த இடத்துல ஒரு லோன் சம்மந்தப்பட்ட விட்ட முயற்சிகள் எடுத்தீங்களோ அந்த இடத்துல மீண்டும் உங்களுக்கு வழி பிறக்கும். அதுலேயும் கொடுத்த பணம் கைக்கு வரலன்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ அந்த பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும்.
இதில் வேலையில் இருந்தவங்களுக்கு நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. செய்த வேலையில் கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் கிடைக்காம வருத்தப்பட்டிருப்பீங்க. உங்களை விட தகுதி இல்லாதவங்க, எந்த கெப்பாசிட்டி இல்லாதவங்க, அவங்க உங்களை ஓவர்டேக் பண்ணி இன்னைக்கு அவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் எல்லாம் கிடைச்சிருக்கு. அப்போது இங்கே பிரச்சனை என்னென்னா, உண்மையாக உழைச்ச உங்களுக்கு கிடைக்கலன்ற ஒரு வருத்தம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் நிலுவையில் நிற்கிதுன்ற ஒரு வருத்தம். அப்போது மற்றவங்க செய்த தவறுகள் உங்கள் மேலே திணிச்சு அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் தட்டி பறிச்சுக்கிட்டு போன மாதிரி சில விஷயங்கள் நடந்திருக்கு. பட் அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு நிலை இப்போ உருவாக போகுது. ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் உண்டாக்க போகிறீங்க. அந்த ரிசல்ட்டால் ஒரு நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போது உங்கள் பொருளாதார மேன்மைகள் கிடைக்கும், கடன் சுமைகள் நீங்கும், குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். இந்த பிரச்சனைகளால் கணவன் மனைவி சார்ந்த ரீதியில் தேவையில்லாத குழப்பங்கள் உண்டாகி கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமையெல்லாம் உண்டாயிருக்கும். அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக அதுவும் கணவனுக்கு மனைவி சம்மந்தப்பட்ட ரீதியிலையும் மனைவிக்கு கணவன் சம்மந்தப்பட்ட ரீதியிலையும் பார்த்தா நிறைய நெகட்டிவான ஒரு சூழல். யாருமே ஒத்துழைப்பு உதவி பண்ணனாலும் உபத்திரியம் பண்ணாமல் இருந்தால் போதுமே நினைச்சா அளவுக்கு பிரச்சனைகள். இங்கே ஒன்றிணைந்து வாழ்றதுக்கு ஒரு வழி பிறக்கமான்ற ஏங்கக்கூடிய ஒரு நிலைமை. கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஒரு பலன் நமக்கு பிறக்குமா, மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் பிறக்குமா நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், பிறக்கும். நல்ல அற்புதமான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கவலைகள் வேண்டாம், மூவ் பண்ணுங்க. சுக்கிர பகவானின் பார்வை குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். அதுலேயும் குறிப்பாக திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது, திடீர் யோகம். அது எப்படி ஒரு லாட்டரி சீட் எடுத்து கூட கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி வேணாலும் அது வரும், எந்த ரூபத்தில் வரும்னு சொல்ல முடியாது. நீங்கள் சினி ஃபீல்டில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டும். யாரோ ஒரு பெரிய லிங்க், ஒரு நட்பு உங்களை எங்கேயோ கொண்டு போய் சேர்க்கும். அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் பிறக்கும். குறிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒரு வியாபாரமாக இருந்து ஒரு ஜவுளித்துறையாவோ ஒரு டெக்ஸ்டைல்ஸோவோ இல்லை வந்து ஒரு ஹோட்டல் சம்மந்தப்பட்ட ரீதியிலையோ இல்லை ஒரு கனரக வாகன ரீதியிலையோ நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா அந்த தொழில் கண்டிப்பாக இந்த நேரத்தில் கை கொடுக்கக்கூடிய நிலைமைகள் உண்டாகும். அதே நேரத்தில் வாகனங்கள் சார்ந்த ரீதியில் இருக்கிறீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா அந்த வாகனங்கள் ஓட்டக்கூடிய டிரைவர் முதல் கொண்டு நல்லா பார்த்து மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிங்க. அதுலேயும் புதுசாக வாகனம் வாங்கக்கூடிய விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கு. மற்றபடி இருக்கிறத அடுத்துக்கு அடுத்து கொண்டு போகலாம், அதனால் ஒன்றும் தப்பு தவறு இல்லை. அடுத்தவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, அடுத்தவங்களை நம்பி நான் ஆச்சு பார்த்துக்கிறேன் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்கிறது, இது எதுவுமே வேண்டாம். அது தப்பாக போயிடும். நல்லா பார்த்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஒரு டாக்குமெண்ட்ஸ் தெளிவாக இருந்தால் ஒன்று செய்யுங்க, இல்லைன்னா வேண்டாம், செய்ய வேண்டாம். அதே போல் வாங்கின பூமியில் சில பிரச்சனைகள், டாக்குமெண்ட் பிரச்சனைகள், இந்த பூமியை விற்ற என் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். ஆனால் உங்களுக்கு வேண்டியவங்களா தான் இருப்பாங்க. அதில் ஏதாவது கையெழுத்து பிரச்சனை இருந்தால் அவங்க வேணும்னே போடாமே இருப்பாங்க, உங்களை சார்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. அப்போ நீங்கள் இவ்வளோ சிரமங்கள் இவ்வளோ கஷ்டங்கள் பட்டுட்டு இருக்கிறது பார்த்துக்கிட்டு நிற்கக்கூடிய ஒரு நிலை. அந்த நிலையை தாங்க முடியாமல் ஒவ்வொரு நாளும் படுத்தா, உண்மையை சொல்லணும் மீனராசி என்பவர்கள் படுத்தா தூக்கம் வராது. அந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அவ்வளோ மன அழுத்தங்கள் உள்ளுக்குள்ளே போட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக அவ்வளோ பிரச்சனைகள் நீங்க போகுது, சரியாக போகுது, ஒரு தீர்வுகள் கிடைக்க போகுது.
தைரியத்தோடு இறங்கி செயலுங்க. குறிப்பாக திருமண வாய்ப்புகள் தடப்பட்டவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். குறிப்பாக பிடிச்ச வாழ்க்கை மிஸ் பண்ணியிருப்பீங்க. அதுவும் என்கேஜ்மெண்ட் மணவர வரைக்கும் வந்து கூட சில திருமணங்கள் நிற்கக்கூடிய நிலைகள், அது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வுகள் கிடைச்சி மீண்டும் ஒரு நல்ல வழி பிறக்கும். ரொம்ப நாளாக கல்யாணமாகி புத்திரபாகியம் கிடைக்கலைங்க, என்னன்னு தெரியல, எந்தெந்த கோயிலுக்கு போக சொன்னாங்களா போனோம், என்னென்ன ஸ்தலங்களுக்கு போய் என்ன பண்ணணுமோ பண்ணேன், ஆனால் எங்கேயுமே இங்கே எனக்கு வந்து ஒரு புத்திரபாகியம்ன்றது உண்டான வழி பிறக்கலைன்னு நினச்சிங்கன்னா கவலை வேண்டாம். இந்த தருணத்தில் அதற்குரிய வாய்ப்புகள் பிறக்கும், கிடைக்கும். மூவ் பண்ணுங்க, ஒரு சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு உண்டாகும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய திருமணம் நடந்து அவங்க மனசை புரிஞ்சிக்காம நீங்கள் அவங்களுடைய வாழ்க்கை துணையை எடுத்து இன்னைக்கு அவங்க உங்களை விட்டுட்டு போகக்கூடிய நிலைமை, அவங்க செய்த தவறுகளுக்கு நீங்கள் தண்டனை அனுபவித்து இன்னைக்கு டைவர்ஸ் ஆகி மறுமணத்திற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் தடையாகுதே, மீண்டும் ஒரு வழி பிறந்தால் என் வாழ்க்கையில் நான் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து அந்த என வாய்ப்பை பயன்படுத்துவேன் நினச்சி எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு அந்த வாய்ப்புகளுக்குரிய மேன்மைகள் தடைப்பட்டுக்கிட்டே இருக்க நினச்சிங்க இல்லையா, உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். மூவ் பண்ணுங்க, நல்ல மேன்மைகள் கிடைக்க போகுது. வெளிநாடு முயற்சிகள் தடையாகி மீண்டும் எனக்கு வழி பிறக்குமான்னு நினச்சவங்களுக்கு இப்போ மூவ் பண்ணுங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் sukran ஆட்சி பெற்று நிற்கிறார். ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். மூவ் பண்ணுங்க. மூன்றாம் வீட்டில் குரு இருக்கார். முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல், வெற்றி நிச்சயம், மாற்றம் இல்லை. வெளிநாட்டில் இருந்து நான் ரொம்ப நல்லா வர வேண்டிய நேரத்தில் இப்போது அப்படியே எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் ஆப்போசிட் ஆகிடுச்சு. எனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் மிஸ் ஆகிடுச்சு. எல்லாமே இப்போ ரொம்ப மன விரதியில் இருக்கிற நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த விரதியை விட்டு வெளியில் வரக்கூடிய அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் இப்போ நடக்க போகுது. மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. திருமண வாழ்க்கையில் சில நம்பிக்கை துரோகங்களை ஒரு சிலர் சந்திச்சிருப்பீங்க. அந்த துரோகங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். நீங்கள் எந்த தப்பு செய்யாமல் சில தண்டனைகள் அனுபவிக்கக்கூடிய நிலை, அதிலிருந்து மீண்டும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் பிறக்கும். அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சில தவறான முடிவுகளாக இருந்தாலும் அந்த முடிவிலிருந்து ஒரு நல்ல ஒரு மேன்மைகள் கிடைக்கும். சில பிள்ளைகள் கொஞ்சம் செயற்கை சிநேகிதங்களால் சில தேவையில்லாத சிக்கலுக்கு ஆளாயிருப்பாங்க. அதிலிருந்து மீண்டும் அவங்க உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பிறக்கும். கவலைகள் வேண்டாம். மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்காக காத்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு ஒரு ஹைலைட்டாக இருக்கும். அதற்கு இதுவே உங்களுக்கு ஒரு மூன்று கோலா முதல் படியாக இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் சக்சஸ் அடைவீங்க. உங்கள் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கக்கூடிய ஒரு காலம். கடந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் இருந்தவங்களுக்கு தேவையில்லாத மருத்துவ செலவுகளும் பிரச்சனைகளும் உங்களை வந்து அடைஞ்சிருக்கும். ஆரோக்கிய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பாதிப்புகளிலிருந்து அழகாக ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல மேன்மைகள் அடைவீங்க.
மீனராசி அன்பர்களே, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டங்களை கடந்திருக்கிறீங்க, உங்களுக்கு வேண்டி உங்களை இழந்திருக்கிறீங்க. எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு எல்லாத்தையும் மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டு அடுத்த காலகட்டங்கள் நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்காக ஒரு நல்ல இலக்கை அடையணும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோட உங்களுடைய முயற்சிகளை அடி எடுத்து வச்சிருக்கிறீங்க. கண்டிப்பாக அதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு இது ஒரு நல்ல பொற்காலமாக இருக்கும். இது வரைக்கும் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த பலன்கள் எத்தனை பெற்றிருக்கின்றது பொறுத்தே உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கின்றது பொறுத்தே இந்த பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஏன்னா இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு சூரிய திசை நடக்குது, இல்லை சனி பகவானுடைய திசை நடக்குது. அந்த சனி பகவான் திசையில் ஒருவேளை குரு புத்தியே நடக்குது, ஆனால் அது உங்களுக்கு நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதுவே ஒரு குரு திசை நடக்குது, உங்களுக்கு அந்த குரு திசையில் செவ்வாய் புத்தி நடக்குதுன்னா டாப் பொசிஷனுக்கு கொண்டு போயிடும். நெகட்டிவ் எப்படி இருக்குன்னா, உண்மையிலேயே சொல்கிற தேவையில்லாத அசிங்கமும் வீண் பழியும் மற்றவங்க செய்த தவறுகளுக்கு நீங்கள் பாதிக்கப்படக்கூடிய நிலையும், உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைகளும், இது எல்லாமே கடந்து வரக்கூடிய நிலைமை உண்டாக்கியிருக்கும். அப்போது இந்த மாதிரி ஒரு சில திசைகள் நமக்கு நடந்துடக்கூடாது, புத்திகள் நடந்துடக்கூடாது. அப்போது உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும், கவலைகள் வேண்டாம். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் முளைக்கும். நீங்கள் இவ்வளோ கஷ்டத்திலையும் நேர்மையாகவும் யதார்த்தமும் வாழ்ந்தீங்க, அதற்குரிய பலன் வரக்கூடிய தருணத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. வரக்கூடிய காலம் உங்களுக்கு அறுவடை காலமாக இருக்கும். கவலைகள் வேண்டாம், மூவ் பண்ணுங்க, முயற்சிகள் எடுங்க, நூறு சதவீதம் சக்சஸ் அடைவீங்க. ஆக மொத்தத்தில் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. அது நூறு சதவீதம் உங்களுக்கு சக்சஸ் அளிக்கும். ஆக மீனராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.